இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இட்லி பொடி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். 1/4 கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். நல்லா கொஞ்சம் ரொம்ப கருக விட வேண்டாம், நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும், அது வரைக்கும் வறுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு அப்படின்னா அரை கிளாஸ் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை உளுந்து குண்டு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு போதும். நல்லா வாசம் வருது எங்களுக்கு. பாருங்கள், ப்ரௌனாக நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்து கடலப்பருப்பு வறுத்துட்ருக்கோம். பாதி, அதில் பாதி, ஒரு கிளாஸ்னால் அரை கிளாஸ். பாருங்கள், கடலப்பருப்பு வறுப்பட்டுடுச்சு. கடலப்பருப்பு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. கருப்பு எள்ளு 50 கிராம் ஆட் பண்ணியிருக்கோம். வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எள்ளு படபடபடான்னு வெடிக்குது பாருங்கள். கருப்பு எள்ளு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. கருவேப்பிலை உங்களோட தேவைக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் எங்களோட அளவுக்கு நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம்.
இதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டு, ஆமாம், பொடிக்கு தேவையான உப்பு.
கல்லுப்பு நம்ம எவ்வளோ வறுக்கிறோமோ அதுக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம்.
பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போடணும்.
நிறையா போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வரமிளகா காரத்துக்கு இப்போ நாங்கள் எங்களோட அளவுக்கு இவ்வளோ வரமிளகா போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு எள்ளு, பெருங்காயம், உப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, இதெல்லாமே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரப்பரன்னு அரைச்சி நம்ம அதோட ஹாட் போனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்துட்டு நம்ம போட்டு வச்சுக்கலாம். இட்லி பொடி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நம்மளோட ஹோம்மேட் இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் பரப்பரன்னு அரைச்சாச்சு. இதை கொஞ்சம் ஹாட்டாக இருக்கிறதுனால ஆற வச்சிருக்கு. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாக்ஸில் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. ஹோம்மேட் இட்லி பொடி ஃபுல்லாக பாக்ஸில் போட்டு நாங்கள் டைட்டாக வச்சாச்சு. நீங்கள் வேணுன்னா நெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். அப்படியே கூட வச்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஹோம்மேட் இட்லி பொடி. Thank you. Bye bye.